23.
என்ன
எவ்வளவு சொல்ல? 7 பேர் 20 1 2 3 23 4 24 5 25 25 25 ரூபா தேப்பிடிக்க.
கத்திரிக்காயா? கத்திரிக்காய்.
இன்னொன்று வரும்பா.
ஒரு 53 ஒண்ணு. அடுத்து 50 65 பாலமுரிய.
சூப்பர் காய பருப்பா. 7 அதே 7 22 வேறு 22 3 23 24 24 24 24 சின்ன பண்ண இருக்கு. வா வா கத்துக்கா கத்துக்கா. 7 7 10 15 20 20 20 ரூபா ரொக்கம் வாங்கிக்க.
ஹலோ அண்ணே, எங்கே இருக்கீங்க? வெட்டி முடிச்சிட்டீங்களா?
7 பேர் 20 1 2 22 23 23 23 முடியாது
சரிண்ணே சரிண்ணே. ஆள் இருக்கா?
முடியாதுப்பா. ஒரு 55 ஒரு 54. 7 7 10 15 20 ஒரு 20 20 1 21 ஏன்னா சந்திர அடிக்க 1 1.
அந்த பக்கம் வேடா,
வெட்டுப்பா நீ வெட்டுப்பா.
32 கேஜி ஒரே
7 பேர் 20 1 2 3 23 23 23 15 மணிக்கு. அடுத்து போடு, அடுத்து போடுப்பா.
45 பாலச்சந்திரன் 2.
ஏய் கத்திரிக்காய் உதவுமா? ஏய் கத்திரிக்காய் உதவுமே. கத்திரிக்காய் கத்திரிக்காய் பிடிக்கிறீங்க வா.
7 பேர் 7 பேர் 20
பேர் 20 7 பேர் 15 16 17 17 17 17
வெங்காயம் என்னோட போகுதுப்பா?
15
35 38 வரைக்கும்.
ஆ அவனுக்கு இங்கே 15 ரூபா விட்டுருங்க. மூணு பழைய காய்.
பழைய காயெல்லாம் 10 ரூபா 5 ரூபா போகுது.
ஆ
ஈரக்காய் தான் போகுது, பழைய காயிலும் போகாது.
விற்காதா? அப்போ வந்து எங்கே ஒன்று பண்ணுவோம்ப்பா?
பழைய காய் சின்ன காயா
அந்த அந்த ஒரு கடை நல்லா பெரிய காய் தான் காய்.
காயை எடுத்துக்க, நான் சொல்கிறேன்.
ஆ
காயை போடுறோம், காய் எடுத்து காய் வேண்டாம் காய்.
ஆ நல்லா இருந்தா நம்ம நாளை இங்கிட்டு கூட இறக்கிட்டு போகலாம்.
காயை எடுத்து கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா.
கேளு வர அஞ்சு என்ன ஒண்ணு கேளு வர அஞ்சு 6, 7, 8 8 ரக்கம் வைங்க.
அதான் நம்ம தான் நம்ம போயிடுச்சாமா? இந்த வாரேன் வாரேன் வாரேன். இந்த எடுக்கிறேன், அவ்வளோதானே?
வாயா வாயா கத்திரி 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 கத்திரி.
சாரு 3 பையே.
பாரு.
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 21 ரூபா, 2 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா. அபே
ஒரு பை போடுறாங்க.
51 47 49.
49 ஏனா முருகன்,
ஏழாம் முருகன் போடுங்க.
ஏய் கார்த்தி, 3 வழி போட்டு 3மே சிவா போட்டு விடு.
ஏனா போத்து, ஏனா முருகன் ஏஸ் போட்டு வெட்டுறா. ஒரு பை தானா?
அவங்க வைக்கிறாரு.
சோனா ராசு, சோனா ராசு 62 கிலோ. வெறும் 15 ரூபா, 15 ரூபா,
பாருமா போட்டோம்மா.
10 ரூபா, 11.